ஹாசினிக்கு காலேஜ் லீவ் கிடைச்சதும் சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்புறா. அவ கூட அவளோட ஃப்ரெண்டு கவிதாவையும் கூட்டிக்கிட்டு ஊருக்கு வரா. பஸ்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு போற வழியில ரெண்டு பக்கமும் இருக்கிற பசுமையான வயல்களை பார்த்த கவிதா ரொம்பவும் சந்தோஷப்படுறா. ஹாசினி, உங்க ஊர் இவ்ளோ அழகா இருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இருக்கிற அமைதியான சூழல், இங்க இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க போல இருக்குது. இது வரைக்கும் நீ என்ன பார்த்த? வீட்டுக்கு போனா அம்மா செய்யற சமையல் இருக்கே, அது ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஊர் ஃபுல்லாவே இப்படித்தான் வயல்கள் இருக்கும். ஊர் மக்களும் நம்மள ரொம்ப மரியாதையா நடத்துவாங்க. உனக்கு உன் ஊருக்கு போகவே மனசே வராது, இங்கவே தங்கிடலான்னு தோணும். அடேங்கப்பா, உங்க ஊர் மக்கள் எல்லாம் அவ்ளோ நல்லவங்களா? எல்லா ஊர்லயும் இப்படி இருந்தா எவ்ளோ நல்லா இருக்கும். இப்படி இவங்க பேசிக்கிட்டே நடந்து போகும்போது அந்த ஊரோட பெரியவர் ரங்கையா அவங்கள பாக்குறாரு. அட ரங்கையா தாத்தா, நல்லா இருக்கீங்களா?
உன் அக்கா வெண்ணிலா இருக்கும்போது நாங்க எப்படி நல்லா இருப்போம்? இந்த ஊர்ல ஏன் இருக்கிறோம்னு தோணுது. லீவுக்கு வந்திருக்க போல, என் பேச்ச கேளு. ஒரு நாளோ ரெண்டு நாளோ இங்க தங்கிட்டு சீக்கிரமா கிளம்பிடு. இத நான் எனக்காக சொல்லல, உன் நல்லதுக்காகத்தான் சொல்றேன்.
சரி தாத்தா. இப்படி சொன்ன ஹாசினி ரொம்பவே அமைதியா வரத பார்த்துட்டு கவிதாவில அப்பாவியா பாக்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு கவிதாவே பேச்சு தொடங்குறா. என்னடி இது, அந்த பெரியவர் இப்படி சொல்றாரு? உன் அக்கா அவ்வளோ கண்டிப்பானவளா? ஊரோட பெரியவரே பயப்படுறாருன்னா உன் அக்கா அந்த அளவுக்கு என்னதான் பண்ணிருப்பாங்க சொல்லுடி. இங்க பாரு கவிதா, தேவையில்லாம கொஸ்டின் கேட்டு என்ன தொந்தரவு பண்ணாத. பேசாம அமைதியா என் கூட வா. ஹாசினி இப்படி சொன்னதுக்கு அப்புறம் கவிதா அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அவ கூட நடந்து வரா. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அவங்கள பார்த்து சாரதம்மா ரொம்ப சந்தோஷமாறாங்க. வா ஹாசினி, என்னடி இவ்வளவு இளைச்சு போயிருக்க? ஒழுங்கா எதுவும் சாப்பிடுறியா இல்லையா? நான் நல்லா தான் சாப்பிடுறேம்மா, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இருக்க? உன் புடவை எல்லாம் ஏன் இப்படி இருக்கு? என்னம்மா? ஹாசினி இப்படி கேட்கவும் சாரதம்மா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அம்மாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றா ஹாசினி. என்ன என்ன பண்ண சொல்ற? உன் அக்காவால நான் தவிச்சு போயிருக்கேன். சரியான நேரத்துல சாப்பிட விட மாட்டேங்கிறா, நல்லா நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறா. அவ சொல்றதா கேட்கணும்னு நினைக்கிறா. நான் என்ன சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என் பேச்ச கேட்காம பண்ணிடுறா. இப்படிப்பட்ட பொண்ணுங்களும் இருக்காங்களே. சரிம்மா, அக்கா பத்தி தான் உனக்கு தெரியுமே, நீ அதை நினைச்சு அழாதம்மா. அப்புறம் இந்த பொண்ணு பேர் தான் கவிதா, என்னோட ஃப்ரெண்டு. லீவுக்கு ஊரு சுத்தி காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். ஐயையோ, என்ன ஹாசினி நீ இப்படி பண்ணிருக்க? இன்னையோட உன் கதை முடிஞ்சது. உன் அக்காவை பத்தி தான் நல்லா உனக்கு தெரியுமே, அவளே ஒரு கஞ்ச பிசுனாரி. அப்படி இருந்து இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்க. முதல்ல இந்த பொண்ணு கவிதாவை அனுப்பிவிடு. என்னம்மா நீயும் இப்படி சொல்ற? ஒரு நாளாவது அவ இங்க இருந்துட்டு போட்டுமா, பாவம் அவ கஷ்டப்படுவாள்ல.
இப்பவே அனுப்புனா ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் சரியாயிடுவா. ஆனா இங்கே இருந்தா ஒவ்வொரு நொடியும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவ நல்லதுக்காகத்தான் ஹாசினி சொல்றேன். சாரதா அம்மா ஹாசினி கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கத பார்த்த கவிதா ஏதோ ஒண்ணு விபரீதமா அங்க நடக்க போகுதுன்னு நினைச்சு ரொம்பவே பயப்படுறா. அப்ப அந்த இடத்துக்கு ஹாசினியோட அக்கா வெண்ணிலா வர்றா. ஆனாலும் ஹாசினி கிட்ட எதுவுமே பேசல. அக்கா நல்லா இருக்கியா? இருக்கேன் இருக்கேன். என்ன உனக்கு லீவா? ஆமாக்கா. சரி, அப்போ உனக்கு தேவையானதெல்லாம் நீயே வாங்கிக்க. எத்தனை நாள் இருக்க போறியோ அத்தனை நாளைக்கு தேவையான காசெல்லாம் எடுத்து வை. என்னக்கா எனக்கு நீ சொல்றது புரியல. அதான் நீ சாப்பிடறதுக்கு அரிசி, காய்கறிக்கு தேவையான காசு இதெல்லாம் எடுத்து வை. இரு இரு, அப்புறம் உன் கூட யாரும் வந்திருக்காங்க போல. இது யாரு உன் ஃப்ரெண்டா? சரி சரி, அவளுக்கும் தேவையான காசை எடுத்து வை உடனே. என்னக்கா இது? என் வீட்டுல நான் சாப்பிடறதுக்கு நான் காசு எடுத்து வைக்கணுமா? இது உன் வீடு மட்டும் இல்ல, இது அம்மாவோட வீடு, அதனால என்னோடது கூட. என்னம்மா இது? போதும், பேச்ச நிறுத்து. நான் சொல்றதை கேக்குறதா இருந்தா இங்க இரு, இல்லனா உன் ஃப்ரெண்டையும் உன் கூடவே கூட்டிட்டு கிளம்பி போய்கிட்டே இரு. தேவையில்லாததெல்லாம் இங்க பேசிட்டு இருக்காத, சரியா? இப்படி வெண்ணிலா சொன்னதை கேட்டு ஹாசினி அமைதி ஆயிடுறா. அன்னைக்கு நைட்டு சாரதா அம்மா வெண்ணிலா கிட்ட, சமைக்கட்டுமாமா? அம்மா 3 பேருக்கு மட்டும் சமையல் செய்யுங்க. சமையல் முடிச்சதும் என்கிட்ட சொல்லுங்க, சரியா? சரிம்மா. அக்கா, என் ஃப்ரெண்டு கவிதாவோட சேர்த்து நம்ம 4 பேர் இல்லையா? 3 பேருக்கு மட்டும் சமைக்க சொல்ற? எனக்கு, உனக்கு, அம்மாவுக்கு நம்ம 3 பேருக்கு மட்டும்தான் இங்க சமையல் செய்யறோம். உன் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா உன் சாப்பாட்டுல இருந்து கொடு. யாருக்கும் எக்ஸ்ட்ரா எல்லாம் இங்க சமைக்க முடியாது. இத பத்தி நீ வேற எதுவும் கேட்காத, சரியா? வெண்ணிலா இப்படி சொல்லவும் ஹாசினிக்கு பயங்கரமா கோபம் வருது. அன்னைக்கு நைட்டு அக்கா சொன்ன மாதிரியே செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில கவிதா ஊருக்கு கிளம்புறத பார்த்து ஹாசினி, சாரி கவிதா, எங்க ஊருக்கு வரும்போது நீ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்த, ஆனா இப்படி ஆயிடுச்சு. அட பரவாயில்ல ஹாசினி, நீயும் எவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பிரு. இங்க இருந்தா உனக்கு நிம்மதியே இருக்காது, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி சரி கவிதா, நான் உனக்கு சுடுதண்ணி வைக்க சொல்றேன், நீ குளிச்சுட்டு கிளம்பலாம். அம்மா அம்மா, கவிதாக்கு சுடுதண்ணி வைங்க கொஞ்சம். ஹாசினி, ஏன் இப்படி கத்துற? மெதுவா பேசு. என்னது சுடுதண்ணியா? சுடுதண்ணி காய வைக்கணும்னா விறகு வேணும். விறகுக்கு எங்க போறது? நார்மல் தண்ணியில குளிச்சாதான் ஆரோக்கியம். அதுலயே குளிக்க சொல்லுவோம் ஃப்ரெண்ட. ஆமா ஹாசினி, நம்ம வீட்ல சுடுதண்ணி எல்லாம் காய்ச்சி பல வருஷம் ஆகுதுமா. சரிம்மா, அவளுக்கு அப்ப சாப்பிட ஏதாவது கொடுங்க. நம்ம வீட்ல காலையில எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஒரு நாளைக்கு 2 வேளை மட்டும்தான் சாப்பிடுவோம். காலையில சாப்பிடாம இருக்கிறது தான் உடம்புக்கும் நல்லது, தெரியுமா? வெண்ணிலா இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ற ஹாசினி இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு நினைச்சு உடனே கவிதாவை வெளியே அழைச்சிட்டு வர்றா. கவிதா, எங்க வீட்டுக்கு சனி பிடிச்சிருக்கு. எங்க அக்காவுக்கும் பயங்கரமான சனி பிடிச்சிருக்கு. எங்க அக்காவை முதல்ல அவளோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். நானும் 2-3 நாள்ல வந்துருவேன். நீ ஜாக்கிரதையா போ கவிதா.
சரி சரி, நீ எனக்காக வருத்தப்பட்டு உடம்ப வருத்திக்காத. அந்த பெரியவர் சொல்லும் போதே நான் சுதாரிச்சு இங்க இருந்து கிளம்பி இருக்கணும். நான் யோசிக்காம வந்துட்டேன், அதனாலதான் அப்படியெல்லாம் நடந்துச்சு. சரி, இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி சொன்ன கவிதா அங்கிருந்து ஊருக்கு கிளம்புறா. கவிதா போனதுக்கு அப்புறம் ஹாசினி கோபத்தோட வீட்டுக்கு வந்து வெண்ணிலா முன்னாடி நிக்கிறா. அப்படியே வெண்ணிலாவை முறைச்சு பாக்குறா. என்னடி அப்படி பாக்குற? முதல்ல நீ எனக்கு பணம் கொடு. நான் ஏன்க்கா குடுக்கணும்? நேத்து நம்ம வீட்டுல சோப்பா அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கப்புறம் பேஸ்ட கூட அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்க. நீ உன் ஃப்ரெண்ட கூட்டு வந்ததுனால தானே இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்காக தான் நான் பணம் கேக்குறேன். கேள்வி கேட்காம அதுக்கான பணத்தை கொடு. அம்மா, இந்த பைத்தியக்காரி கஞ்ச பிசினாரி கூட நீ எப்படிமா இருக்கிற? சீக்கிரமா இவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிரு. இப்படியே இருந்தான்னா ரொம்ப கஷ்டம். நம்மளதான் இவ இப்படி கஷ்டப்படுத்துறானா, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவனை எப்படி கஷ்டப்படுத்த போறாளோ தெரியல. ஹாசினி, நீ ரொம்ப அதிகமா பேசுற, ஒழுங்கா இரு. நீ தான் ஒழுங்கா இருக்கணும். உன்ன மாதிரி நான் ஒன்னும் கஞ்ச பிசினாரி இல்ல. உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு அந்த மலையில ஒரு கல்லா இருக்கிறது எவ்வளவு மேல். நீ மட்டும் என் அக்கா வரலனா உன்னை நேரம் வீட்டை விட்டு துரத்தி இருந்திருப்ப. ச்சே, என்ன நீ இப்படி இருக்க? இவ்ளோ ஒரு கஞ்ச பிசினாரியா இருக்க. உன் கூட எல்லாம் மனுஷன் வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல. ச்சே. ஹாசினி, நிறுத்து போதும். அக்காவே இந்த மாதிரி நீ பேசுறியா? இப்படி திட்டிட்டு இருக்க? இங்க இருந்து முதல்ல போ. ஹாசினி போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா இதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறா. தன்னை அறியாமலே கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் நடந்து போறா. அப்படி நடந்து போகும்போது தன்னோட தங்கச்சி பேசின வார்த்தைகள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இவ்வளவு நாள் இவ நடந்துகிட்டதையும் அவ தங்கச்சி நடந்துகிட்டதையும் நினைச்சு பார்த்து அழுதுகிட்டே நடந்து போய்கிட்டே இருக்கா. அப்படி போறப்ப ஒரு கோவில் கண்ணுல படுது. அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு அழுதுகிட்டே கடவுளை வணங்குறா. அப்போ ஒரு பூசாரி வர்றாரு.
அம்மா, இப்பதான் ஒரு தம்பதி வந்து எல்லாத்துக்கும் துணி தானம் செஞ்சாங்க. கடைசியா அது மீத இருக்கு. இத உனக்கு குடுக்கறேன், எடுத்துக்க.
இப்படி பூசாரி சொல்லவும் வெண்ணிலாவும் அந்த மீதி இருந்ததை வாங்கிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு சாந்தி அடைஞ்சதும் வீட்டுக்கு கிளம்புறா. தன்னோட ரூம்க்கு வந்து பூசாரி கொடுத்த துணிய பாக்குறா. பார்த்தா அது ஒரு லெஹங்கா. அந்த லெஹங்காவை பார்த்ததும் அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த லெஹங்காவை கடவுளே எனக்கு பரிசா கொடுத்தது மாதிரி இருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்பவே இந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு என் தங்கச்சி கிட்ட காட்ட போறேன். அவ என்னை பார்த்து அதிர்ச்சி அடையணும். இப்படி யோசிச்ச வெண்ணிலா உடனே அந்த லெஹங்காவை போட்டுக்கிறா. கண்ணாடியிலையும் தன்னை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்ப கொஞ்சம் கண்மை பெர்ஃப்யூம்லாம் இருந்தா இன்னும் அழகா ரெடி ஆகலாமே. இப்படி இவ நினைச்சு முடிச்ச அடுத்த நிமிஷமே எல்லாமே அவ கண்ணு முன்னாடி வருது. இத பார்த்ததும் வெண்ணிலா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறா. உடனே பூக்களும் வேணும்னு நினைக்கவும் பூக்களும் கிடைக்குது. இப்படி பலது அவ வேணும்னு நினைக்க எல்லாமே அவ கண்ணு முன்னாடி தோணுது. இத பார்த்து அவ ரொம்பவே ஆச்சரியப்படுறா. இது ஒரு மாய லெஹங்கா போல இருக்குது. இத நான் போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் நினைச்சதெல்லாம் தானாவே எனக்கு கிடைக்குது. இத வச்சே நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்க வேண்டியதா. இதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச மாதிரி வாழலாம். இப்படியெல்லாம் சந்தோஷமா நினைச்சுக்கிட்டே அவ ரூம்ல இருந்து வெளியில வர்றா. வெண்ணிலாவை இப்படி பார்த்த ஹாசினியும் சாரதாமாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைறாங்க.
ஆச்சரியத்துல வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. அக்கா, நீ எவ்ளோ அழகா இருக்க தெரியுமா? இந்த லெஹங்கா உனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கக்கா. இன்னைக்கு என்னம்மா விசேஷம்? உன் தங்கச்சிக்கும் உனக்கும் சண்டை வந்ததுனால இப்படி வந்திருக்கியா? அம்மா, இத்தனை நாளா தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டவும் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் தான் பணத்தை சேமிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த மாய லெஹங்காவால நம்ம நினைச்சதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குமா. அதனால நான் அதுக்கப்புறம் கஞ்ச பிசினாரித்தனமா இருக்க மாட்டேன். என்னம்மா சொல்ற? இது மாய லெஹங்காவா? நம்பவே முடியலையே. அக்கா, நீ எனக்காக இவ்ளோ அக்கறையா யோசிச்சிருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலக்கா. நான் உன்னை நிறைய தப்பா நினைச்சிட்டக்கா, மன்னிச்சிருக்கா. அட விடு ஹாசினி, இனிமே எல்லாமே நல்லதுக்கு தான். இனி எதுக்கும் நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்ல. உனக்கும் அம்மாவுக்கும் புது துணிலாம் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா இப்படி சொன்ன உடனே அவங்க கையில புது துணிகள் வந்துடுது. இத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைறாங்க. ஆச்சரியமா இருக்குக்கா. இன்னும் நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வேண்டிக்கோக்கா. அப்படியே நம்ம வீட்டுல எப்பவுமே பணம் இருக்கணும்னு வேண்டிக்கோக்கா. ஆமாமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியே உங்க ரெண்டு பேருக்கும் தங்க நகைகள் வேணும்னு வேண்டிக்கோங்கம்மா. சாரதம்மாவும் ஹாசினியும் சொல்றதையெல்லாம் வேணும்னு வேண்டி கேட்டுக்கிறா வெண்ணிலா. இந்த மாய லெஹங்கா மூலமா அவ கேக்குற எல்லாமே அவளுக்கு கிடைக்குது. இது மூலமா தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கேட்டு வாங்கிடுறா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. பூர்ணமாவுக்கு வெண்ணிலா ஹாசினின்னு ரெண்டு மருமகள்ங்க இருந்தாங்க. வெண்ணிலா கிராமத்துல இருந்து வந்தவ, ஹாசினி பட்டணத்துல இருந்து வந்தவ. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வெண்ணிலா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவா. ஆனா அந்த சின்ன மருமக ஹாசினி அவ இஷ்டத்துக்கு தான் எந்திரிப்பா. இத பூர்ணமா பார்த்தாலும் ஹாசினி பட்டணத்துல இருந்து வந்தவங்கறனால பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்க ரெண்டு பெண்கள் இவங்களோட மருமகளை பாக்குறதுக்காக பூர்ணமாவோட வீட்டுக்கு அன்னைக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்த பூர்ணமா, வாங்க வாங்க, என்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்திருக்கீங்க? அதுவா பூர்ணமாமா, நாங்க உங்க ரெண்டு மருமகள்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருங்க இருங்க கூப்பிடுறேன். வெண்ணிலா, இங்க வாமா. பூர்ணமா கூப்பிடவும் வெண்ணிலா அங்க வர்றா. வெண்ணிலாவை பார்த்ததும் அவங்க அவ அழகா இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போதே பார்வதியோட பக்கத்துல இருக்க சாந்தம்மா வெண்ணிலாவோட முடிய பார்த்து, அம்மா வெண்ணிலா, உன் முடிக்கு நீ என்ன ஷாம்பு போட்டு குளிக்கிற? இவ்வளவு நீளமா அடர்த்தியா இருக்கே, எனக்கும் கொஞ்சம் சொல்லுமா. அத்த, நான் கடையில வாங்குற ஷாம்பு எல்லாம் பயன்படுத்துறது இல்ல. வீட்லயே இயற்கையான முறையில ஷாம்பு தயாரிச்சுக்குவேன்.
இதை கேட்டு அங்கிருந்த எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. எப்படி தயாரிக்கிறேன்னு எங்களுக்கும் சொல்லிக் கொடுன்னு கேக்குறாங்க. அப்ப வெண்ணிலா ஷாம்பு தயாரிக்க பயன்படுத்துற பொருட்களை பத்தி எல்லாத்தையுமே சொல்றா. அவங்களும் அது எல்லாத்தையும் கேட்டுட்டு சரியா சொன்னமான்னு சொல்லி பாராட்டுறாங்க. இப்படி பேசி முடிச்சதும் அங்கிருந்த பார்வதி, சரி சரி பூர்ணமா, உன் சின்ன மருமக எங்க? அவளை பார்க்கவே இல்லையே, வர சொன்னேனா அவளையும் பார்த்துட்டு போயிடுவோம். இதை கேட்ட பூர்ணமா வெண்ணிலா கிட்ட ஹாசினிய கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாங்க. வெண்ணிலாவும் உடனே ஹாசினிய கூட்டிட்டு வர போறா. அங்கே ஹாசினி இன்னும் தூங்கிட்டு இருக்கவும் வெண்ணிலா அவளை எழுப்புறா. ஹாசினியும் கோபமா எந்திரிக்கிறா. தங்கச்சி, இவ்ளோ நேரம் தூங்குறியா? என்ன காணி என்ன இவ்ளோ அதிகாலையில எழுப்பி விடுற? நான் அப்படிலாம் எழுந்திரிச்சதே இல்ல, எனக்கு தலை வலிக்குது. ஹாசினி கத்தாத, வெளியில இருக்கவங்களுக்கு கேட்டுற போது. அத்தையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மள பாக்குறதுக்காக வந்திருக்காங்க, அதான் அத்தை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் நான் எழுப்புனேன். இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நம்மள பாக்க இதுக்காக வந்திருக்காங்க? நம்ம என்ன பெரிய ஹீரோயினா? ச்சே, இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்ல போல அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹாசினியும் வெண்ணிலாவும் அங்கே வர்றாங்க. ஹாசினிய பார்த்த அங்க இருக்கவங்க எல்லாரும் சிட்டி கேர்ள் மாதிரி இருக்கான்னு பேசிக்கிறாங்க. அப்ப பார்வதி ஹாசினியோட முடிய பார்த்து, என்னம்மா வெண்ணிலா, உன் தங்கச்சியோட முடி ரொம்ப கம்மியா இருக்கே, உன்னோட ஷாம்பு ரகசியத்தை அவளுக்கு நீ சொல்லிக் கொடுக்கலையா? அது வந்து அத்த இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே ஹாசினி கோபப்பட்டுறா. இப்ப என்னோட முடிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்களை பார்க்க வந்தீங்கன்னா பார்த்துட்டு கிளம்பிட்டே இருங்க, தேவையில்லாம என் முடிய பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாது. இப்படி அவ கோபமா பேசவும் அவங்களும் அங்கிருந்து உடனே போயிடுறாங்க. பூர்ணமாவுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. ஹாசினியும் அங்கிருந்து கோபமா கிளம்பிடுறா. ஆனாலும் அவளோட முடிய பத்தி பேசினத கவலையா நினைச்சிட்டே கண்ணாடி முன்னாடி நின்னு பாக்குறா. எல்லாரும் எப்ப பாரு என் முடிய பத்தியே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இருங்க இருங்க, நான் சீக்கிரமாவே நிறைய முடி வளர்த்து காட்டுறேன். எப்ப பாரு அந்த வெண்ணிலாவோட முடிய பத்தியே புகழ்ந்து பேசுறாங்க, என் முடிய பத்தி கிண்டல் தான் பண்றாங்க, ச்சே அப்படின்னு ஹாசினி கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு புலம்பிட்டு இருக்கா. அப்ப அங்க வர வெண்ணிலா, ஹாசினி கவலைப்படாத, எப்படி இயற்கையான முறையில முடி வளர்க்கறது நான் உனக்கு சொல்லித்தரேன். முதல்ல கடையில வாங்குற ஷாம்பு எல்லாம் யூஸ் பண்றதை நிறுத்து. எனக்கு நீ ஒண்ணு சொல்லித்தர வேணாம். எந்த ஷாம்பு போட்டா நல்லா முடி வளரும்னு எனக்கே நல்லா தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்லயே உன்னை விட அதிகமா முடி வளர்த்து காட்டுனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லவும், சரி ஓ விருப்பம் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பிடுறா. இப்ப ஹாசினி அவ தலைமுடிக்கு தேவையான எண்ணெய், ஷாம்புன்னு எல்லாத்தையும் ஆன்லைன்ல ஆர்டர் போட ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவ ஆன்லைன்ல போட்ட ஆர்டரும் வந்து சேருது. சீக்கிரமா முடி வளரணுங்கிறதுக்காக நிறைய ஷாம்பு, நிறைய எண்ணெய்னு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி ஹாசினி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனா வெண்ணிலா அப்பவும் அவளோட இயற்கை ஷாம்புவை மட்டும் யூஸ் பண்றா. அப்படியே 2 மாசம் போகுது.
அதிகமான கெமிக்கல்ஸ பயன்படுத்தினதுனால ஹாசினி தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டி மொட்டை ஆயிடுறா. இப்படி ஆகும்னு எதிர்பார்க்காத ஹாசினி, அட கடவுளே, என்ன என் தலையில ஒரு முடிய கூட காணோம், இப்படி ஆயிடுச்சே. ஐயோ, இதே ஹஸ்பண்டுக்கு என் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் நான் எப்படி சொல்லுவேன்? இதுக்கப்புறம் என் மூஞ்சியை நான் எப்படி வெளியில காமிக்க முடியும்? இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே தலைய ஒரு துணியால எடுத்து மறைச்சுக்கிட்டே சந்தைக்கு கிளம்புறா. அங்க போயிட்டு ஒரு பெரிய விக்கா வாங்கிட்டு வந்து அதை போட்டுக்கிறா. அதுதான் தன்னோட முடின்னு சொல்லி எல்லாரையும் நம்பவும் வைக்கிறா. அப்படி ஒரு நாள் எதிர்பாராத விதமா பூர்ணமா ஹாசினியோட ரூம்க்கு வராங்க. அவளோட விக்க பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. விக்க கையில எடுத்துக்கிட்ட அத்தை, என்னது இது? இந்த விக்கு யார் யூஸ் பண்றா? ஏற்கனவே மருமகள்ங்க மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. இப்ப இதை எடுத்துக்கிட்டு போனாதான் சந்தேகம் தீரும் அப்படின்னு சொல்லி அந்த விக்கை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹாசினி குளிச்சுட்டு வர்றா. வந்து தன்னோட ரூம்குள்ள விக்கு இல்லாததை பார்த்துட்டு, அட கடவுளே, என்னோட விக்கு யார் எடுத்துட்டு போனாங்க? இதை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறாங்க? ஐயோ கடவுளே! அப்படி யோசிச்சுட்டே அத்தை வர்றதை பார்த்துட்டு வேகமா கதவை பூட்டிடுறா. இத பார்த்த பூர்ணம்மா, அம்மா ஹாசினி, எவ்வளவு நேரம் தான் குளிச்சு ரெடி ஆயிட்டு இருப்ப? சீக்கிரம் கிளம்பு, நம்ம கோவிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல. கொஞ்சம் தாமதமா போனோம்னா கோவில் கதவுகள் எல்லாம் மூடிடுவாங்க. சீக்கிரம் வெளியில வாமா அப்படின்னு கூப்பிடவும் உள்ள இருக்க ஹாசினி, ஆ ஐயோ அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. இப்படி ஹாசினி சொல்லவும் பூர்ணமாவுக்கு அந்த விக்கு இவளோட தானு சந்தேகம் வந்துடுச்சு. ஹாசினி, நீ முதல்ல வெளியே வா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இப்ப வெண்ணிலா ஹாசினியோட ரூமுக்கு பின்பக்கமா வந்து ஒரு விக்க குடுக்கறா. இந்த மாதிரி ஒரு விக்க அத்தை உன் ரூம்ல இருந்து எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேன். அதனால தான் அத்தைக்கு தெரியாம கடைக்கு போய் அதே மாதிரி ஒரு விக்க நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இப்ப நீ இதை போட்டுக்கிட்டு போய் கதவை தொற, மத்தத பத்திலாம் நம்ம அப்புறமா பொறுமையா பேசிக்கலாம். என்ன நான் சொல்றது புரியுதா? அப்படி சொன்ன வெண்ணிலா அந்த விக்க கொடுத்துட்டு அந்த ரூம்ல இருந்து கிளம்பி வந்த வழியவே வெளியே போறா. இப்ப ஹாசினி அந்த விக்க மாட்டிக்கிட்டு கதவையும் போய் திறக்கிறா. இத பார்த்த பூர்ணமா ஆச்சரியமாகி, கதவை திறக்க இவ்வளவு நேரமா? இல்ல அத்தை, நான் தான் எனக்கு உடம்பு சரியில்லை கோவிலுக்கு வரலன்னு சொன்னனே. அது மட்டும் இல்லாம நான் அலங்காரத்துக்காக வாங்கி வச்சிருந்த விக்கு கூட காணோம். அதான் நான் அதை பத்தி தேடிட்டு இருந்தேன். அதனாலதான் அத்தை கதவை திறக்க லேட் ஆச்சு. ஹாசினி சொன்னதை கேட்டதும் பூர்ணமா, ஓ, அது அலங்காரத்துக்காக வாங்கின விக்கா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி சரி, நீ கிளம்பிட்டியா? கோவிலுக்கு இப்ப போலாமா? உன்னால வர முடியுமா? சீக்கிரம் கிளம்பி வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவிலுக்கு கிளம்புறாங்க. இப்ப கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா ஹாசினி கிட்ட நடந்ததை பத்தி கேக்குறா. அதுக்கு ஹாசினி, எனக்கு முடி சீக்கிரம் வளரணுங்கிறதுக்காக நான் எல்லா விதமான ஷாம்பையும் யூஸ் பண்ணேன். அதனால முடி கொட்டி போச்சு. பயந்து போய் நான் விக்கு மாட்டிருந்தேன்.
இப்படி அழுதுகிட்டே ஹாசினி சொல்லவும், நான் தான் உனக்கு முன்னமே சொன்னனே ஹாசினி, நான் கொடுக்கற இயற்கையான ஷாம்புவை போடுன்னு. ஆனா நீ தான் நான் சொன்னதை கேட்காம கண்ட கண்ட ஷாம்பு எல்லாம் போட்டு இப்ப முடியெல்லாம் கொட்ட வச்சுட்ட. என்ன பண்றது? வெண்ணிலா சொன்னதை கேட்டு சோகமான ஹாசினி, அக்கா உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருக்கும்போது உன் முடிதான் அழகா இருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் நான் கோபப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன். அதனாலதான் நம்ம அம்மா அப்பா உன்னை வேற வீட்டுக்கு தத்து கொடுத்தாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் கடைசியில ஒரே வீட்டுக்கு மருமகளா வந்துட்டோம். ஆனா இங்க வந்து பார்த்தா மறுபடியும் உன் முடிய வச்சு என்ன கிண்டல் பண்றாங்க. அதனாலதான்க்கா நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனேன். அதனாலதான் கண்ட கண்ட ஷாம்பு போட்டு கடைசியில நான் பண்ண தப்புனால எனக்கு முடி இல்லாம போயிடுச்சு. ஹாசினி அழுதுகிட்டே தன்னோட தப்பையெல்லாம் உணர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறத வெண்ணிலாவும் கவனிக்கிறா. அதுக்கப்புறம், சரி சரி அழறத நிறுத்து, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இதுக்கப்புறமாவது நான் சொல்றத கேளு. உனக்கு நீ இழந்த முடி மறுபடியும் உனக்கு கிடைச்சிடும், புரியுதா? வெண்ணிலா இப்படி சொல்லவும் ஹாசினியும் அவ சொல்றத இனிமே கேக்குறதா சொல்றா. அதுக்கப்புறம் வெண்ணிலா பயன்படுத்துற இயற்கையான ஷாம்புவையே ஹாசினியும் பயன்படுத்துறா. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஹாசினிக்கு கொஞ்சம் கொஞ்சமா முடி வளர ஆரம்பிக்குது. இத பார்த்ததும் ஹாசினி ரொம்பவும் சந்தோஷமாறா. அக்கா சொன்னதை முன்னாடியே கேட்காம நான் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டேன். நல்ல வேளை, இல்லைன்னா நான் காலம் ஃபுல்லா அந்த விக்கையே மாட்டிட்டு இருக்க வேண்டியதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு அக்காவுக்கு மனசுக்குள்ளே நன்றி சொல்றா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளோட முடி இன்னும் வளர ஆரம்பிக்குது. 3 மாசத்திலேயே அவளோட முடி ரொம்ப நீளமாவும் அடர்த்தியாவும் வளர ஆரம்பிக்குது. அவளோட முடியோட வளர்ச்சியை பார்த்து ரொம்பவே சந்தோஷமான ஹாசினி வெண்ணிலாவை தேடி போய் பாக்குறா. அப்ப ஹாசினி, அக்கா நீ சொன்ன மாதிரி எனக்கு நீளமான அடர்த்தியான முடி கிடைச்சிருச்சுக்கா. நீ சொன்ன இயற்கையான ஷாம்புவை போட்டதுனாலதான் எனக்கு இந்த அளவுக்கு முடி நல்லா வளர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் உன்னை எவ்வளவோ தப்பா நினைச்சு என்னென்னமோ பண்ணிருக்கேன். ஆனாலும் எனக்கு நீ நல்லதுதான் பண்ணிருக்க. சரி ஹாசினி, இதுக்கப்புறம் முடிய நினைச்சு கவலைப்படாம நீ சந்தோஷமாயிரு. இப்படி வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் அதை கேட்ட ஹாசினி, சரிக்கா இதுக்கப்புறம் நான் இயற்கையான ஷாம்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அவளுடைய முடிய காட்டி சந்தோஷப்படுறாங்க.